Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம இந்த வீடியோவில் எப்படி போட்டு வந்திருக்கீங்களாம்மா? நாலு ஒயரும் நான் சொன்ன போல் அதுதான் சொன்னேன், உங்களுக்கு ஒரே கலரில் போட்டாலும் போடலாம். இப்போ நான் வந்து கோல்டு கோல்டுக்கு நடுவில் கலர் கலராக ஸ்டோன் வச்சா போல் ஒவ்வொரு கலரில் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? உங்களுக்கு ஃபுல்லாக வேறு கலரே கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போது எத்தனை மணி வந்திருக்கோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பது மணி வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணணும்? ஒரு ஒயர் எடுத்து, எனக்கு கரெக்டாக ஒயரும் ஆயிடுச்சுமா, அதனால் முடி போட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ வேறு ஒரு புது ஒயர் எடுத்து ரெண்டு மணியில் விடணும். ஓகே, நான் மேலே அப்படியே கோல்டேவே தான் ஃபுல்லாக கொடுக்க போகிறேன். ஏன்னா கிரீடத்துடைய மேல் பகுதி அப்படியே கோல்டில் இருக்கிற போல். இடது கை ஒயரில் மூணு மணி, வலது கை ஒயரை இந்த மூணாவது மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். கீழே வந்த ஒயரை ரெண்டு மணியில் விட்டுக்கணும் பக்கத்தில்.
சரியா? இப்போது இந்த மேல் ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ஒரு மூணு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த கீழ் ஒயரை ரெண்டாவது மணியில் எதிர்பக்கம் விடணும். மறுபடியும் வந்த ஒயரை கீழே கீழே வந்திருக்கிற ஒயரை அடுத்த ரெண்டு மணியில் விடணும். ரெண்டு மணி இப்படியே ரெண்டு ரெண்டு மணியாக ரெண்டு கீழே ரெண்டு மணியில் ஒயர் கொடுக்கணும். மறுபடியும் மேலே வந்த மணியில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த மாதிரியே இதை ஃபுல்லாக போட்டுவாங்க. இப்போ இந்த அஞ்சு மணி ரவுண்டு போட்டு வந்துட்டீங்க இல்லைம்மா? இதில் அடுத்ததில் அதே போலயே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை கோர்த்து இன்னொரு அஞ்சு மணி ரவுண்டு வரும்படியாக போட்டு வரணும். இப்போ பாருங்கம்மா, இப்படி ரெண்டு ரவுண்டு அஞ்சு அஞ்சு மணி ரவுண்டு போட்டோமா இந்த ஹோல் இப்படி வந்திருக்கும். இதுக்குள்ளே இப்போ பஞ்சை வச்சு அடைச்சிக்கலாம். அப்புறமா இதை கவர் பண்ணலாம். ஓகேவா?
இந்த ஃபுல்லாக இது உள்ள பஞ்சை அடைச்சிட்டுமா இதை இப்படி வந்திருக்கும் எல்லாருக்கும். சரியா? குச்சியால் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு இந்த கீழே இது இந்த கிரீடத்தினுடைய கீழ்பாகம் வரைக்கும் நல்லா அடைங்க. இல்லைன்னா இங்கே இப்படியே லூஸ் ஆகிடும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சாக வச்சு குச்சியால் அடைச்சிருங்க. இப்போது கம்ப்ளீட்டாக அடைச்சி முடித்ததுக்கப்புறம் நாலு மணி பூவாக போட்டு க்ளோஸ் பண்ணணும். டைமண்ட், நாலு மணி டைமண்ட். இப்போ ஒரு மணியில் ஏதோ ஒயர் இருக்கு இல்லைங்களா, இடது கை ஒயரில் மூணு மணி கோத்துக்கணும், மூணாவது மணியில் வலது கை ஒயர். ஓகேவா? பக்கத்தில் ஒரு மணியில் விட்டுக்கணும்.
அந்த ஒவ்வொரு மணிலையும் நாலு மணி கொத்து டைமண்ட் வந்ததுக்கப்புறம் அந்த வர்றதில் ரெண்டு ரெண்டு மணியில் கோக்கணும்மா. ரெண்டு மணியில் கோக்கணும். கீழே ரெண்டு மணியில் கோத்துட்டு மேல் ஒயரில் ரெண்டு மணி. மறுபடியும் ரெண்டு மணியில் கோக்கணும். இப்போ தும்பிக்கை போடணும்மா. சரியா? இங்கே பாருங்கள், இந்த கீழே இப்படி வந்து இந்த கருப்பு மணி பக்கத்தில் ஒரு மணி, இந்த கருப்பு மணி பக்கத்தில் ஒரு மணி, நம்ம இங்கே ஒரே ஒரு மணியை விட்டுட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அது ஒரு மணி. இந்த மூணு மணிலையும் ஒயரை கோத்துக்கணும்.
இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்குது. ஓகேவா? ரெண்டு மணி கொடுங்க. அந்த பிள்ளையார் கலர் மணி ரெண்டு மணி கோக்கணுமா. ரெண்டாவது மணியில் இந்த பக்கம் ஒயரை வெட்டி எடுக்கணும். இடது கை ஒயரில் ரெண்டு மணி கொத்துட்டு இந்த வலது கை ஒயரை ரெண்டாவது மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கொடுங்க, ரெண்டு மணி இல்லை, ஒரு மணி. அந்த மூணு மணியில் ஒயரை விட்ட உடனே ஒரு மணியை கோர்த்து இந்த ஒயரை எதிர்பக்கம் இப்படி விட்டு எடுக்கணும். சரிங்களா? ஒயரை சமமாக வச்சுக்கிடுங்க. இப்போது இடது கை ஒயரில் மூணு மணி. இப்போது இந்த வலது கை ஒயரை கருப்பு மணியில் விடணும். கண்ணுக்கு கருப்பு மணி கொடுத்தோம்ல கீழே, அந்த கருப்பு மணியில் விடணும்.
இப்போ ரெண்டு மணி கோக்கணும். இப்போ இந்த மேலே மூணு சோப்பு மணி வருதில்ல கருப்புக்கு பக்கத்தில், அதில் இருக்கிற இந்த முதல் மணியில் விடணும். இந்த விபூதிப்பட்ட மூணு வெள்ளைக்கு கீழே மூணு ரெட்டு வரும்ல, அந்த கலர் அதில் விடணும். இப்போ அதுலேயே ரெண்டாவது மணியில் விடணும். இப்போ மறுபடியும் இடது கை உயரில் ரெண்டு மணி. இப்போது அந்த ரெட்டுலேயே மூணாவது மணியில் விடணும். ரெட்டை ரெட்டை மணியாக இருக்குது எல்லாம். இப்போது இந்த வலது கை உயர இந்த பக்கம் கருப்பு மணி இருக்கு இல்லையா, அதில் விடணும். சரியா? மறுபடியும் அதே உயர முதல்ல கீழே ஒரு மூணு போட்டிருக்கணும் இல்லையா, அதில் நிற்கிற மணி இருக்குல்ல, அதில் விட்டுக்கணும். இப்போது ஒரு மணி மூணு மணியில் ஒயர் இருக்கும், ஒரு மணியில் கோக்கணும்.
இப்போ எத்தனை வருதுன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு மணி வரும். இந்த ஆறு மணி எப்படி வந்தது? இந்த வெள்ளை இருக்குது இல்லையா, கீழே இருக்கிற விபூதி பட்ட மூணு வெள்ளை மணி, அதுக்கு மேலே மூணு ரெட்டு இருக்குமா? இந்த பக்கத்தில் ஒரு கருப்பு மணி இருக்குமா? இந்த பக்கத்தில் ஒரு கருப்பு மணி, இது அஞ்சு ஆயிடுச்சு. இந்த கருப்பு மணிக்கு கீழே நிற்கிற மணி, நம்ம ஒரு மணி டைமண்ட் விட்டுட்டு தானே இங்கே கண்டினியூ பண்ணியிருப்போம் மூணாவது லைனை. அந்த ஒரு மணி, இங்கே நிற்கிற மணி, இங்கே நிற்கிற மணி, மூணுத்தையும் சேர்த்து ஒரு மணி கோப்போம். அப்போது அதோடு சேர்த்தா இது ஆறு வரும். ஸ்டார்டிங் எப்படி பண்ணணும்? இந்த நிற்கிற மணி, இந்த ஒன்றே ஒன்று நடுவில் விட்டமே அதில் கோத்துக்கணும். இந்த பக்கம் இருக்கிறதுல நிற்கிற மணி, மூணுத்துலேயும் உயர கோத்து ஒரு மணியை கோக்கணும். அப்போ இது ஒரு நாலு மணி டைமண்டாக வந்துடும். அதுக்கு மேலேயே இடது கை உயரில் மூணு மணியை கோத்து வலது கை உயர மூணாவது மணியில் விட்டு எடுக்கணும். வந்த உயரை இந்த கண்ணில் விடணும். மறுபடியும் ரெண்டு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் இந்த விபூதிக்கு கீழே இருக்கிற மூணு மணியில், அதுக்கப்புறம் இந்த கண்ணில் விட்டு இங்கே போட்டத்தினுடைய நிற்கிற மணியில் விட்டு ஒரு மணியை கோத்து எடுக்கணும். இப்போ ஆறு மணி. இந்த ஆறு மணியை எட்டு லைன் போட்டு வரணுமா. இந்த ஆறு மணி இருக்குல்ல, இப்போ சுற்றி போட்டிருக்கோம்ல ஒரு ரவுண்டு, இன்னும் ஏழு ரவுண்டு நீங்கள் போடணும். இது மேலேயே இதே நாலு மணி நாலு மணி டைமண்ட் வரும்படியாக, சரிங்களா? இதில் போடணும். அடுத்தது ரெண்டு மணி ரெண்டு மணி ரெண்டு மணி ரெண்டு மணி, இதில் வந்தால் ஒரு மணி வரும். அந்த மாதிரி இதை சுற்றி சுற்றி நாலு மணி ரவுண்டாக போட்டு எட்டு, இது ஒன்று. எப்படி கணக்கு எடுத்துக்கணுன்னா, இங்கே இருக்கிறது இந்த கண்ணுக்கு நேராக இருக்கிற மணியை விட்டுடுங்க. கண்ணுக்கு பக்கத்தில் இப்படி வருது பார்த்தீங்களா, அதை கணக்கு எடுத்துக்கணும். அதுதான் உயரம்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒன்று போட்டிருக்கிறோம். இது கண், கண்ணுக்கு நேராக இப்படி வர மணி, படுத்துக்கிற மணி இல்லை, நிற்கிற மணியை கணக்கு எடுக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு லைன் போட்டிருக்கோம் ஒன்று. இதை சுற்றி ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அந்த மாதிரி எட்டு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தும்பிக்கையை சின்னது பண்ணணும், அது எப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? போட்டு வாங்க, நானும் போட்டு வந்துடுறேன்.
அடுத்த வீடியோவில் இந்த தும்பிக்கையை முடிச்சுட்டு கால் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? இந்த கிரீடத்தை க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். மேலே எப்படி இந்த மணி வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போது தும்பிக்கை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். எட்டு லைன் போட்டுவாங்க. அடுத்ததில் இப்படி வளைச்சி இங்கே ஜாயின் பண்ணிவிடுவோம் தும்பிக்கையை. அதை ஜாயின் பண்ணிவிட்டு பாதம் ஸ்டார்ட் கால் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். Okay, thank you.